நெல்லை ஜங்ஷன் நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த T N SET two thousand twenty ஃபோருக்கான notification, official notification வந்து வெளியாகிருக்குது. இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை அதோட நோடல் ஏஜென்சியான மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம தொடர்ந்து T N SET, U G C NET, T R B Assistant Professor உள்ளிட்ட பல்வேறு காணொலிகளை வந்து நம்மளோட சேனலில் வந்து பதிவிட்டுருக்கோம். அந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கேன். டிஎன் செட்டு தொடர்பாக ப்ரிப்பரேஷனுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் சார்பாக வந்து இன்று இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Official Notification வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தோட அஃபிஷியல் வெப்சைட் என்ன அப்படின்னா M S univ dot A C dot in. அதில் வந்து notification for T N SET two thousand twenty four அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம மேஜராக என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த அதை கிளிக் பண்ணால் உள்ளுக்கு வந்து போனோம் அப்படின்னா M S U T N set dot com அப்படிங்கிறது வருது. அதில் வந்து நோட்டிஃபிகேஷனுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இம்பார்ட்டன்ட் Dates என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இதுக்கான அப்ளை பண்ணுறதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போத்துலேருந்து எப்போ வரை அப்ளை பண்ணலான்னா ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் முப்பதாம் தேதி ஐந்து மணி வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம். ஃபீஸ் கட்டுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்துட்டோம்னா மே ரெண்டாம் தேதி. Net bank, credit card, debit card மூலமாக மட்டும்தான் Fee பேமெண்ட் வந்து நாம் பண்ண முடியும். இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு பார்த்துட்டோம்னா மே மூணாம் தேதி, மே நாலாம் தேதி ரெண்டு நாட்கள் வந்து பண்ணலாம். மே நாலாம் தேதி பதினொன்று ஐம்பது மணி வரைக்கும் நாம் இரவு பதினொன்று ஐம்பது மணி வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அப்ளிகேஷன் ஃபார்மில் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். Announcement of exam centre, exam centre எப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னா second week of May two thousand twenty ஃபோரில் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஹால் டிக்கெட் வந்து தேர்ட் வீக் ஆஃப் மேல தான் வந்து வரும். டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் டென்டேட்டிவாக எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் இதற்கான இம்பார்ட்டன்ட் டேட்ஸாக வந்து பார்க்கப்படுது. அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா Eligibility க்ரைட்டீரியா, அது வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கப்படுது. இதுக்கு யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா எல்லா கேண்டிடேட்டும் வந்து என்ன பண்ணணும்னா at least fifty five percentage without round offing in master டிகிரியில் வந்து எடுத்திருக்கணும் அப்படிங்க. நீங்கள் உங்களோட பிஜி Subject இல் மாஸ்டர் டிகிரியில் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் வந்து எடுத்திருக்கணும். அதுவும் அந்த மாஸ்டர் டிகிரி எங்கே படிச்சிருக்கோம் அப்படின்னா universities institution recognised by U G C, university institution recognised by university U G C grant commission வந்து இதில் வந்து பண்ணணும் அப்படிருக்காங்க. யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் ரெக்கக்னைஸ் பண்ண இன்ஸ்டியூஷன் யூனிவர்சிட்டியில் வந்து நீங்கள் மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கணும், ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருக்கணும். அவங்க தான் இதுக்கு வந்து எலிஜிபிள். இதில் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நான் சொல்கிறவங்க மட்டும் என்ன பண்ணலாம், எடுத்தால் போதும். ஷெட்யூல் கிளாஸ் காஸ்ட்டில் வருதவங்க, எஸ்சிஏ ஷெட்யூல் காஸ்ட் அருந்ததியரில் வருதவங்க, ஷெட்யூல் ட்ரைப் அதில் வருதவங்க, பர்சன் வித் டிசபிலிட்டியில் வருதவங்க, தேர்ட் ஜெண்டர் கேட்டகரியில் வருதவங்க, இவங்க மாஸ்டர் டிகிரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே என்ன பண்ண முடியும், இந்த exam வந்து எழுதலாம். சரிங்க. ரெண்டாவது பார்த்துட்டோம் அப்படின்னா மாஸ்டர் டிகிரி இப்போ வந்து அப்பியர் ஆகிருக்கவங்க, படிச்சுட்டு இருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிறத வந்து அதுக்குமான விடை வந்து சொல்லியிருக்காங்க. ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கும் இதே க்ரைட்டீரியா தான். அவங்க வந்து ரிசல்ட் வருதப்போ ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்கணும். S C, S C A, S T, P W D, third gender கேட்டகரியில் இருக்கவங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிஜி ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு ரிசல்ட் வந்ததுலேருந்து டூ இயர்ஸ்க்குள்ளே ரிக்வயர் மார்க், அதாவது ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கணும். சர்டன் கேட்டகரியில் வருதவங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஒருவேளை அப்படி அவங்க வந்து அவங்க மாஸ்டர் டிகிரியில் பாஸ் பண்ணாத பட்சத்தில் அவங்க வந்து இன்எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுவாங்க. டூ இயர்ஸ் வந்து இதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுபோக பிஹெச்டி ஹோல்டர், அதாவது பத்தொம்போது செப்டம்பர் நைன்டீன் நைன்டி ஒனில் பிஹெச்டி டிகிரி பண்ணவங்களுக்கும் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட் வந்து அவங்களோட போஸ்ட் கிராஜுவேஷன் Subject என்னவோ அதில் தான் வந்து அப்ளை ஆகணும். டிஎன் செட்டில் வந்து போஸ்ட் கிராஜுவேஷன் Subject வராத பட்சத்தில் U G C NET or C S R C S I R U G C NET அந்த எக்ஸாமில் நீங்கள் எந்த Subject மாஸ்டர் டிகிரிக்கு எழுதுவீங்களோ அந்த சப்ஜெக்டை வந்து சூஸ் பண்ணி நீங்கள் இதுக்கு வந்து எழுதிக்கலாம். போஸ்ட் கிராஜுவேஷன் Subject தான் வந்து முக்கியம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க Eligibility கிரை க்ரைட்டீரியாவில். வெளி நாட்டில் வந்து எதுவும் படிச்சிருந்தீங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் ப்ரோக்ராம் வந்து பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து Association of Indian University New டெல்லியில் இருக்க வந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா மாஸ்டர் டிகிரி வந்து ரெக்கக்னைஸ்டாக இருக்கணும். அந்த பர்டிகுலர் ஆர்கனைசேஷன் கொடுக்குறவங்க வந்து இந்த டிகிரியை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த exam எழுதுவதற்கு எந்த வித ஏஜ் லிமிட்டும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா மொத்தம் நாற்பத்தி மூணு Subject வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாற்பத்தி மூணு Subject என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். Anthropology, Arabic, archaeology, chemical science, commerce, computer science, criminology, defence and strategic studies, earth science, economic, education, electronic science, English, environmental science, geography, Hindi, history, home science, labour welfare அல்லது personnel management, industrial relation, labour and social welfare, human resource management, law, library and information science, life science, Malayalam, management, mass communication and journalism, mathematical science, music, performing arts, philosophy, physical education, physical science, political science, psychology, public administration, Sanskrit, social work, sociology, Tamil, Telugu, tourism administration and management, Urdu, visual arts, women studies உள்ளிட்ட நாற்பத்தி மூணு சப்ஜெக்ட்டுக்கு வந்து கால்ஃபார் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் முக்கியமாக நம்ம நோட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபிசிக்கல் சயின்ஸ் Subject யாரெல்லாம் வந்து எழுதலாம் அப்படின்னா அவங்க மாஸ்டர் டிகிரியில் வந்து physics, applied physics, electronic, atomic and molecular physics, classical dynamic, condensed matters physics, electromagnetic, experimental design, nuclear, space and particle physics, quantum physics, astronomy, astrophysics and other related subject வந்து ஃபிசிக்கல் சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ் பார்த்துட்டோம் அப்படின்னா pure mathematics, statistics, applied mathematics, mathematics with computer science and other related subject வந்து மேத்தமெட்டிக்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. கெமிக்கல் சயின்ஸுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா chemistry, chemical science, analytical chemistry, inorganic chemistry, organic chemistry, physical chemistry, medicinal chemistry, applied chemistry, nuclear chemistry, environmental chemistry, marine chemistry, pharmaceutical chemistry, bio organic chemistry, other related subject வந்து கெமிக்கல் சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். லைஃப் சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா master degree in biochemistry, biology, biotechnology, biodiversity and taxonomy, botany, gen genetics, microbiology, physiology, zoology, fishery science, animal biology, marine biology, applied genetics and other related வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா லைஃப் சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்துட்டோம்னா எர்த் சயின்ஸுக்கு பார்த்துட்டோம்னா geology, applied geology, geophysics, meteorology, oceanography, physi physical geography, earth science, earth and atmospheric science, earth science resource management, marine geology, petroleum geology, geo informatic, G I S, applied geochemistry, other related subject வந்து எர்த் சயின்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்டு அப்ளிகேஷனுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா computer science, computer application, information and technology, other related subject வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எக்கனாமிக்ஸ் பார்த்துட்டோம்னா rural economics, cooperation, demography, development planning, development studies, econometrics, applied economics, development eco, business economics வந்து எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். எலக்ட்ரானிக் சயின்ஸுக்கு வந்து எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்யூனிகேஷன் அவங்க வந்து எலக்ட்ரானிக் சயின்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மேனேஜ்மெண்ட்டுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்னா master degree in business administration, marketing, marketing management, industrial relation and personnel management, personnel management, financial management, cooperative management அவங்க வந்து மேனேஜ்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். விஷுவல் ஆர்ட் பார்த்துட்டோம் அப்படின்னா master degree in drama and painting, sculptures, graphics, applied art, history of art அவங்க வந்து விஷுவல் ஆர்ட்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மியூசிக்கு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா Hindustani music, Carnatic music, percussion and Rabindra Sangeet அவங்க வந்து மியூசிக் வந்து அப்ளை பண்ணலாம். பெர்ஃபார்மிங்ஸ் ஆர்ட்ஸுக்கு வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா டான்ஸ், ட்ராமா, தேட்டர் இந்த சப்ஜெக்டில் உள்ளவங்களாம் வந்து என்ன பண்ணலாம்னா பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. மொத்தம் நாற்பத்தி மூணு Subject. இந்த சப்ஜெக்ட்டுக்கான Syllabus ஐ எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நம்ம இன்னொரு தனி வீடியோவாக போடுவோம், அதையும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா இது ஆஸ் யூஷுவல் அப்படியே வந்து பார்த்துட்டோம்னா யூஜிசி நெட் எப்படி கண்டக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. மொத்தம் ரெண்டு பேப்பரு, பேப்பர் ஒன், பேப்பர் டூன்னு இருக்குது. பேப்பர் ஒன்னில் வந்து நம்ம காமனான விஷயங்கள், ஜென்ரலான டீச்சிங் ஆப்டிடியூட், ரிசர்ச் ஆப்டிடியூட் ரிலேட்டடான விஷயங்கள் வந்து பார்ப்போம்.
பேப்பர் டூவில் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளோட டொமைன் நாலேஜ், நம்மளோட Subject நாலேஜை செக் பண்ணுறதுக்காக பிஜி ஸ்டாண்டர்டில் வந்து அது வந்து இருக்கும். இதில் பார்த்துட்டோம்னா பேப்பர் ஒன்றில் மொத்தம் ஐம்பது கேள்விகள் நூறு மதிப்பெண்கள். பேப்பர் டூவில் வந்து நூறு கேள்விகள் இருநூறு மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன்றில் வந்து பார்த்துட்டோம்னா general knowledge, teaching capability, research aptitude, reasoning ability, reading comprehension, higher education system, people and development, environment, mathematical aptitude, divergent thinking and general awareness அதை வந்து நமக்கு வந்து செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி பேப்பர் டூவில் பார்த்துட்டோம் அப்படின்னா understanding of domain knowledge of the candidate in P G subject, நம்மளோட பிஜி சப்ஜெக்டில் நமக்கு எவ்வளோ டொமைன் நாலேஜ் இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த செகண்ட் பேப்பரில் வந்து நம்ம Subject ரிலேட்டடாக வந்து பண்ணுவாங்க. மொத்தம் மூணு மணி நேரம் நூற்றி ஐம்பது நிமிஷங்கள் வந்து இந்த exam வந்து வித்தவுட் எனி பிரேக்கில் வந்து நடக்கும். இது ஒரு முழுக்க முழுக்க computer based exam, multiple choice question வந்து இதுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி என்னென்னா பேப்பருக்கு இடையில எந்த வித பிரேக்கும் வந்து கொடுக்க மாட்டாங்க, ரெண்டு பேப்பருக்கு இடையில எந்த வித பிரேக்கும் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. Syllabus வந்து will be the same U G C NET C S I R நெட்டுக்கு உள்ள சேம் Syllabus தான். மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி வந்து எந்தவித சிலபஸையும் நேராக அனுப்ப மாட்டாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. அதே மாதிரி மனோன்மணியம் சுந்தரனார் வெப்சைட்லேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த எம்எஸ்யூ TN SET வெப்சைட்லேயும் சிலபஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறங்கிறத வரக்கூடிய வீடியோவில் வந்து பார்ப்போம். மீடியம் ஆஃப் கொஷின் பேப்பர் வந்து இங்கிலீஷில் தான் வந்து இருக்கும். Second paper of language Tamil, Arabic, Hindi, Malayalam, Sanskrit, Telugu மட்டும்தான் இங்கிலீஷில் வந்து இருக்காது அப்படின்னு இருக்காங்க. மீடியம் ஆஃப் கொஷின் பேப்பர் வந்து இங்கிலீஷ் தான். இதுக்கு எந்த வித நெகட்டிவ் மார்க்கும் வந்து கிடையாது. நீங்கள் இன்கரெக்ட் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கு எந்த வித நெகட்டிவ் மார்க்கும் வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து மிக முக்கியமானது exam ஃபீஸ் வந்து பார்க்க போகிறோம். ஜென்ரல் கேட்டகரியில் உள்ளவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், பிசி எம்பிசி டிஎன்சியில் உள்ளவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பிடபிள்யூடியில் உள்ளவங்களுக்கு எண்ணூறு ரூபாய், தேர்ட் ஜெண்டருக்கு வந்து நோ ஃபீஸ், ஃபீஸ் வந்து கிடையாது. ஃபீஸை வந்து நீங்கள் debit card, credit card, net banking, U P I மூலமாக மட்டும்தான் வந்து பே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சம் இன்ஸ்ட்ரக்ஷனையும் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா நம்ம exam ஃபீஸ் கொடுத்துருக்காங்க, மற்ற டே டேட் எல்லாம் வந்து சொல்லிட்டாங்க. ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் வந்து என்ன பண்ணணும், நாம் வந்து exam வந்து அப்ளை பண்ணணும். இந்த வீடியோக்கு வந்து எப்படி வந்து சாரி இந்த எக்ஸாமுக்கு வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் இது குறித்த டீட்டெயில் வீடியோக்களை வரு வருகிற காலங்களில் பார்க்க இருக்கிறோம். ஸோ தொடர்ந்து பாருங்கள். இது போக TRB Assistant Professor ரிலேட்டடான வீடியோவும் நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கோம், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நெல்லை ஜங்ஷனுடன்.